காது கேட்கக்கூடிய திறன் வயது ஆக ஆக குறைந்து கொண்டே வரும். காதில் ஏற்படுகின்ற இரைச்சல் இதுக்கும் ஆகாய மூலகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நமக்கு வயது ஆக ஆக காதினுடைய தன்மை, காது கேட்கக்கூடிய தன்மை மிகச் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகாவாக ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எப்படி நாம் ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்துவது, அதில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானத்தின் மூலமாக எப்படி சரி செய்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இந்த காது உறுப்பு சிறப்பாக இயங்கணும். இதில் நிறைய குறைபாடுகள் அடிக்கடி நிறைய நம்ம கொடுத்துருக்குறோம். காதில் சத்தம், அந்த காதில் அடிக்கடி சிலருக்கு ஏதோ ஒரு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும், காது வலி அடிக்கடி ஏற்படும். அந்த காது கேட்கக்கூடிய திறன் வயது ஆக ஆக குறைந்து கொண்டே வரும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வயது ஆக ஆக காது கேட்கக்கூடிய திறனும் நன்றாக இருந்தது. அவர்களுடைய வாழ்க்கை முறை அப்படி இருந்தது. இப்போ நம்ம நிறையா Headphone மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நவீன கருவிகளின் மூலமாகவும் நாம் நம்ம காதுக்கு சில உபாதைகளை கொடுக்கின்றோம். அப்போ இதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு காதில் ஏற்படுகின்ற இரைச்சல் இதுக்கும் ஆகாய மூலகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம முத்திரைகளை சரியாக உடலில் ஆகாய மூலகம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகளை எடுத்துக்கிடணும். அதே மாதிரி இந்த முத்திரைகள் நம்ம பயிற்சி பண்ண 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 காதில் ஏற்படுகின்ற சத்தமாக இருந்தாலும், இரைச்சலாக இருந்தாலும், இல்லை வலியாக இருந்தாலும் அது வராமல் ஆட்டோமேட்டிக்காக தடுத்துக்கூடிய நிலை கிடைக்கும். ஒரு மண்டலம் 48 நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக முழுமையான பலன் கிடைக்கும். இது காது குறைபாடு உள்ளவர்கள் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். டைம் கிடைக்கும் பொழுது அப்படியே நாற்காலில் அமர்ந்து இந்த பயிற்சி பண்ணுங்கள். நமக்கு வயது ஆக ஆக காதினுடைய தன்மை, காது கேட்கக்கூடிய தன்மை மிகச் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூன்ய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி முதல் 20 வினாடிகள் அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதோடு சேர்ந்து உங்களது உணர்வு செல்லட்டும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல் மிடில் ஃபிங்கர் நல்லா மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுது காது முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. காது உள் உறுப்புக்கள், நரம்பு மண்டலங்கள் நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ தொடர்ந்து காதில் இரைச்சல் கேட்டுக்கிட்டு இருக்கவங்க 5 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். 2லிருந்து 5 நிமிடம் வரை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல்னால காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஒரு மூச்சு பயிற்சி. இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆப்போசிட் காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 டைம்ஸ்.
அப்படி கை மாற்றிக்கோங்க. அடுத்த காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 டைம்ஸ். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை. கண்களை மூடி 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. உங்களது உணர்வு காது, காது நரம்புகள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சண்முகி முத்திரை பெருவிரல்னால காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வயிற்று முறை மூச்சு பயிற்சி. இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த கை ஆப்போசிட் காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியிடுங்க. கை அப்படி மாற்றிக்கோங்க. ஆப்போசிட் காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ். இப்போ 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை 2 நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை தினமுமே காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேரம் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். காது நரம்புகள் சிறப்பாக இயங்கும். எவ்வளோ வயதானாலும் காதில் ஏற்படுகின்ற சத்தம், ஓசை எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நின்றும். காது கேட்கும் திறனும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.